கடலை மாவு, உப்பு, சோம்புத்தூள், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் அண்டு அரிசி மாவு. நூறு கிராம் கடலை மாவு அப்படிங்கிற பட்சத்தில் ஐம்பது கிராம் அரிசி மாவு எடுத்துக்கலாம். சோம்புத்தூள் அண்டு இங்கே பார்த்தீங்களா, ஒரு ஒன்றரை வெங்காயம், பெரிய வெங்காயமாக நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கொட்டி கலந்து வச்சுக்கலாம். தண்ணி ரொம்ப தேவையில்லைங்க, தேவையான அளவு நம்ம வந்து தெளிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சும்மா தண்ணி கடகடன்னு எடுத்து ஊற்றிடாமல் லூஸ் ஆயிரும் மாவு. அதனால் தண்ணி தெளித்து அரிசி மாவு, கருவேப்பிலை, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் எடுத்து போட்டு நீங்கள் எம் முந்திரி மட்டும் போட்டு ட்ரை பண்ணுங்கள். Thank you.